வணக்கம் தமிழ் சொந்தங்களே, விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம Tamil Velanmai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒருங்கிணைந்த பண்ணை மேலாண்மை இலவச பயிற்சி வகுப்பு பத்தி தாங்க பார்க்க போறோம். முதல் ஒருங்கிணைந்த பண்ணைனா என்னங்கிறத பார்ப்போங்க. இப்போ விவசாயம் மட்டும் செய்யாம அது கூடயே வந்து பாத்தீங்கன்னா அந்த கால்நடைகள் வளர்ப்பு, எடுத்துக்காட்டா வந்து பாத்தீங்கன்னா கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, காடை, முயல், இந்த மாதிரி வள இதெல்லாம் சேர்ந்து வளர்க்குறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்ணை குட்டையை வந்து மீன் வளர்க்குறது, அதுக்கப்புறம் தே தேன் எடுக்கிறதுக்காக தேனி பெட்டி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய வகையான விஷயங்கள் ஒன்றிணைந்து செய்யறது தான் அந்த ஒருங்கிணைந்த பண்ணைன்னு சொல்லுவோம். இது எல்லாமே சேர்த்து செய்யணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த விவசாயத்து கூடயே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று ரெண்டு சேர்ந்தா கூட அதுவும் ஒருங்கிணைந்த பண்ணையில் தாங்க வரும். இப்படி பண்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தலைவலியா இருக்கிறது என்னன்னா நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை, நீர் மேலாண்மை, இந்த மாதிரி நிறைய வகையான விஷயங்கள் ஒரு புதுசா பண்றவங்களுக்கு பெரிய லெவல்ல வந்து தெரியாதுங்க. அதனால ஒரு சில இடங்கள்ல தவறுகள் விடுறதுனால அவங்களுக்கு நஷ்டம் அடைகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா ஒரு வல்லுநர்களோட ஆலோசனைகள் இருந்தா அவங்களும் வந்து இப்ப பெரிய லெவல்ல வெற்றி பெறுவாங்க. அந்த மாதிரி வல்லுநர்களோட ஆலோசனை உங்களுக்கு தேவைன்னு தோணுச்சுன்னா நிச்சயமா இந்த பயிற்சி வகுப்பு உங்களுக்கு உதவியா இருக்குங்க. ஏன்னா இந்த பயிற்சி வகுப்புல நிறைய வகையான விஷயங்கள் உங்களுக்கு சொல்லித்தர இருக்காங்க. நான் சொன்ன தகவல்களை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய வகையான விஷயங்கள் உங்களுக்கு சொல்லித்தர இருக்காங்க. அதனால மறக்காம இந்த பயிற்சி வகுப்புல கலந்துக்கோங்க. இந்த வீடியோலயே வந்து பாத்தீங்கன்னா தொலைபேசி எண்கள் கொடுக்குறேன், முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஒருங்கிணைந்த பண்ணை மேலாண்மை இலவச பயிற்சி வகுப்பு நடைபெறும் இடம் பஞ்சாப் நேஷனல் வங்கி உழவர் பயிற்சி மையம், பிள்ளையார்பட்டி, சிவகங்கை மாவட்டம். நடைபெறும் நாள் ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தொலைபேசி எண் ஒன்பது நாலு எட்டு எட்டு ஐந்து ஏழு ஐந்து ஏழு ஒன்று ஆறு. இந்த எண்ணின் மூலம் முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போல காணொலிகளை நீங்க தொடர்ந்து பார்க்க நம்ம Tamil Velanmai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.